மலேசியாவில் குடியேறிகள் கடத்தல் கும்பல் சிக்கியது. 29 பேர் காவல்துறையிடம் சிக்கினர். கோலாலம்பூர், செராஸ் காஜாங் ஆகிய இடங்களில் உள்ள நான்கு அடுக்குமாடி வீடுகளில் நடத்தப்பட்ட அதிரடி சோதனைகளில் மியான்மர் நாட்டவர்கள் வளைத்து பிடிபட்டனர். கடத்தல் கும்பலுக்கு முகவர்களாக செயல்பட்டதாக நம்பப்படும் ஐந்து முகவர்களும் 27 வயதுக்கும் 30 வயதுக்கும் இடைப்பட்டவர்கள் இதில் அடங்குவர். பல சட்டவிரோத குடியேறிகள் கடத்தி கொண்டு வரப்பட்டதாக தகவல் கிடைத்ததை அடுத்து இரவு நேரத்தில் அதிரடி சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டதாக மலேசிய குற்றவியல் புலன் விசாரணை பிரிவு தெரிவித்தது. கைது செய்யப்பட்ட 18 முதல் 36 வயதுக்கு உட்பட்ட 24 சட்டவிரோத குடியேறிகளுள் 22 ஆண்களும் இரண்டு பெண்களும் அடங்குவர். அவர்கள் அனைவரும் அந்த வீடுகளில் கடந்த 2 வாரங்களாக தங்கியதாக தெரிவிக்கப்பட்டது. மியான்மர் நாட்டை சேர்ந்த அந்த முகவர்களுக்கு தலா 2000 ரிங்கீட்டிலிருந்து 3000 ரிங்கீட் வரை கொடுத்து மலேசியாவின் கிழக்கு கடலோர பகுதி வாயிலாக அந்த குடியேறிகள் மலேசியாவுக்குள் கடத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. கடந்த 3 மாதங்களாக மலேசியாவுக்குள் சட்டவிரோத குடியேறிகளை கடத்தும் பணியில் ஈடுபட்டு வந்ததாக மேலும் கூறப்படுகிறது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.